வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஆடியில தேதி சொல்லி அவனிக்கு தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என்
மன்னவர் மன்னவர்தான், அழகு மன்னவர் மன்னவர்தான்.
சேலை மேல சேலை வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேலை மேல சேலை வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச
ஒரே ஒரு உத்தமரு.
வீரபாண்டி தேர் போல பேரெடுத்த சிங்கம்தான் ராம தருமரன் மாமா மனசு தங்கம் மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான். அடியில செய்தி சொல்லி மணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்ன வருதும், சொன்ன மன்ன வருதான்.
செய்தி சொன்ன மன்னவர் பூவ கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாம கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பொம்மி போல.
மதுர வீரம் பொம்மி போல,
பூவ கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமா கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பொம்மி போல.
மதுர வீரம் பொம்மி போல.
சேலையோட நூல போல சேர்ந்திருக்கும் சொந்தம்தான் திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தம்தான். மாமாவே நீவே.
நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியை தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவர் தான், செய்தி சொன்ன மன்னவர் தான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான். அப்படியெல்லாம்
ஐயம்மா கட்டி காக்கும் வீர மகே,
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எங்க பெங்கட்டி காத்த வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல எங்க எங்க மாறே மாறே மகன். காடுகாரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்போம்.
காடுகார கவதஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
கள்ளங்காவ காத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராசகம் படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலு பட்ட பொண்ணு எல்லாம் களவாணி பயாடம்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு பொண்ணெல்லாம் சீர்கொடுக்கும் அண்ணன் தம்பி. எட்டு பட்டி சீமையெல்லாம் எங்க எங்க மாறே மாறே மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல எங்க அப்பே ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடு காடு காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்போம்.
காடுகார கவதஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நிரப்பா.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராசகம் படுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலு பட்ட பூமி எல்லாம் களவாணி பயாடம்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணு பொண்ணெல்லாம் சீர்குடு அண்ணன் தம்பி. தன்னா தந்த மக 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 தன்னா இது திருப்பவன செல்ல மக.
MKR அன்பாலயத்திற்கு சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் அன்பு தம்பி திருப்புவனம் கோட்டை எஸ் ராஜா அவர்களின் சார்பாக 1001 ரூபாயும், மேலச்சோரிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் கா திராவிடமணி அவர்களது புதல்வன் திராவிட திருப்பதி அவர்களின் சார்பில் 501 ரூபாயும், பிரமனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சொக்கநாதிருப்பு ஆ பாஸ்கரன் சார்பில் 201 ரூபாயும் அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
மச்சான் ஈஸ்வரன் தரவே இல்லையா? இப்போத்தான் நகட்டுறாப்புல 500 ரூபாய. அப்போலேருந்து பாக்கெட்டை ஓட்டிக்கிட்டே இருந்தால் ஒன்று ஒன்றா என்ன ஆப்பில் இப்படி வாங்கினா தான்டா வாங்க முடியும். என்னத்த டீசலுக்கு வரல, வண்டி வேற எஃப்சி.
கம்பெனி கொண்டு வந்தால் 25,000 காலி பண்ணிடுறாங்க.
MKR அன்பாலயத்திற்கு லாடனந்தல் ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட பிரதிநிதி சுப்பையா அவர்களின் சார்பில் 501 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி
சங்கங்குளம் புளியங்குளம் ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட பிரதிநிதி ஆ ஈஸ்வரன் அவர்களின் சார்பில் 501 ரூபாய் MKR அன்பாலயத்துக்கு.
நன்றி. எல்லாருமே வந்துக்கிட்டே இருக்கணும். தலைக்கு 500 ரூபா வச்சாலும் மெயின் ரோட்டில் ஒரு இடம் வாங்கலாம்.
அவர்
என்னத்தை வாங்கடாக்க
திருச்சி விஜய் ரசிகர் மன்ற தலைவர் அவர் ஈஸ்வரன்.
மடுவு புகழ் திருச்சி விஜய் ரசிகர் மன்ற சார்பாவா? அது வாவன் செமக்க முடியாமல் தெரியுது பேக்க. அது அம்புலி பலத்தை பெருமைப்படுத்திய அத்தனை பேருக்கும் நன்றி. எல்லாத்துக்கும் மச்சான் சுப்பையா மச்சான் நன்றி. நான் கட்டி காத்த என் திருப்பவனா கோட்டை இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. சரியான கூட்டம். எத்தனை பேர் வண்டியை தள்ளிக்கிட்டே வீட்டுக்கு போறிய பெட்ரோல் இல்லாமல் வந்து நிற்கிறேன்னா உங்களுக்கு ஆட்டியாவாரி மாதிரியே தெரியும். லேது லேது பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மயாருன்னா என்னை கை நீட்டி சொல்லலாம். நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வரன் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற
நன்றி வணக்கம். எத்த தண்டி வார்த்தை சொல்றேன் பார். என்ன மசத்துக்கு நாடகத்துக்கு வரேன்.
கோடீஸ்வரன் என்ன வீட்டில் இருக்க வேண்டிய வெண்ண
கோடீஸ்வரன் பூரா வீட்டில் இருந்தால் யாருமே உழைக்கிறது? எங்க அப்பா பேரு
சொன்னா தானே தெரியும். சொல்லு சொல்லு.
அது கிடையாது, வீர தேவைனா. எங்க அப்பா பேரு நம்பிராசன்.
சொல்ல மாட்டேன்.
எங்க அம்மா நங்கை மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே?
இல்ல, தீச்சட்டிக்கு முன்னாடி ட்ரம்சர்ல ஆடிட்டு போ. எங்க அம்மா பேரு மோகினினே அவங்க அம்மா அப்பா வச்சிருக்காங்கடா.
சரிண்ணே.
எத்தனை சொத்து சுகம் இருந்தாலும் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல மிஸ்டர் கடல் தவளை.
எவன் உனக்கு பொண்ணு கொடுக்கலன்னு சொன்னா? எம்புட்டு அழகா இருக்க, உனக்கு யாருண்ணே பொண்ணு கொடுக்கல?
கொடுக்கலைன்னா விடுவேன். அது ஏன் ரொம்ப எமோஷன் ஆகிற? உன்ட்ட எதுவும் செகண்ட்ல எதுவும் கிடக்கா?
செகநட்டில் கிடக்கா?
ஓடாத டேப் கார்டு பழைய இடிஞ்சோன பீரோ. ரெண்டு உள்ள தாயா இருந்தாலும் வாழ்க்கை கொடுக்குறேன் ப்ரோ.
2 புள்ள தாய் 3 புள்ள தாயின்னு சொல்றீங்க.
இங்கிட்டு வந்து ஆடா. நீ வர்றதுக்குள்ள பசு போயிருமாடா மாடுத்தாவணிக்கு. பேப்பாய மேனே
அண்ணே எங்க சித்தி ஒன்று இருக்கு, அதை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
சித்தியை எனக்கு கொடுக்க வந்த நீர் காக்காயே
அடிச்சிடாதடா வலிக்கும்.
அடிக்கல. உங்க சித்தி ஆள் எப்படிப்பா இருப்பாங்க, நீயே எப்படி இருக்கியாடா? லோலருக்கு தண்ணி ஊத்துறே மாதிரி. ப்ரோ சித்தியை கொண்டு வந்து என்கிட்ட சுத்தி விடலாம் பார்த்தியே. நான் வளர்த்த என் நங்குரம் உண்டை ஐயா, இவ்வளோ மடுவை வச்சுக்கிட்டு எப்படியா சமக்கிற? வாயா வாயா ஐயா, உங்க சித்தி ஆள் நல்லா இருக்குமா?
ஆள் எப்படிப்பா இருக்கும்?
சித்தப்பா, எங்க சித்தி ஆளு ரொம்ப அழகா இருக்கு சித்தப்பா.
மைக்கு எங்கன்னு வைப்பா, ஏன் கொண்டு போய் ஆத்துக்குள்ள வைவேன்? வைடா, நான் என்ன வாசிக்க போறியா? இப்படி வை.
சித்தப்பா, எங்க சித்தி அம்புட்டு அழகா இருக்கும்.
ஆ
நீங்க பாத்தீங்கன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவீங்க.
அப்படியா?
ம்.
அழைத்து வாப்பா. இவன் பலகாய சாச்சி விட்டுருவேன். திருப்பவனா அந்த திருவிழாவுக்கு வந்து எனக்கு ஒரு மனைவி கிடைக்கிறா.
சித்தப்பா,
ஏன் ஒலிம்பிக் போட்டிக்கு ஓடுறாங்களா சித்தி? இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்குடாய், திகு திகுன்னு ஓடுதே.
சித்தப்பா, சித்தப்பா, எங்க சித்தி வந்திருக்காங்க, பஞ்சவர்ண கிளி.
ஆ ராசாத்தி மனசுல இந்த ராதா ஒன்னு புத்தான், இந்த ராசாத்தி மனசுல ஏ ராசா ஒன்னு புத்தான். புது நேசம் உண்டானது இல்ல நெஞ்சம் ரெண்டானது. எதிர்பார்த்து அவங்கள பாட சொல்லுப்பா.
சித்தி, சித்தப்பா பாட சொல்றாரு.
இந்த ராசாத்து மனசுல.